Nithya Mariappan audio நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மனதிற்கு இதம் தரும் இனிய நாவல்களை நிதமும் கேட்டு மகிழுங்கள். உங்கள் ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நாம் கேட்கப் போவது ஸ்ரீ பதிப்பகம் மூலம் புத்தகமாக வெளிவந்த நாவலான அமிர்த சாகரம். இந்த கூட்டு குடும்ப பின்னணியிலான காதல் கதைக்குள் பயணிக்க தயாராகும் நான் உங்கள் RJ பிரீத்தி. சாகரம் 14. இன்னைக்கு டெக்ஸ்டைல்ஸோட அக்கவுண்ட்ஸை ஃபுல்லா செக் பண்ணி நான் அப்சர்வ் பண்ணது ஒன்னே ஒண்ணுதான். பெருசா லாபம் எதுவும் இல்ல, கைய கடிக்கிற அளவுக்கு நஷ்டமும் இல்ல. ஆனா இந்த நிலைமைய மாத்தணும்னா நிறைய சேஞ்சஸ் பண்ண வேண்டியிருக்கும். அருண் தாத்தா கிட்ட இத பத்தி பேசுறதுக்காக போனப்பதான் அம்மு திருநெல்வேலியில இருந்து வந்திருக்கிறது எனக்கு தெரிஞ்சது. அவளுக்கு பூஜா ஹாலிடேஸா. அப்போ நவராத்திரிக்கு மேடம் இங்கதான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னு தெரியல, அவளை பார்த்தாலே என்னோட பிரெயின் சடன் பிரேக் போட்ட மாதிரி ஸ்தம்பிச்சு நிக்குது. ஹார்ட் வைப்ரேஷன் மோடுக்கு போகுது. அமிர்தாவின் சாகரன். வித்யாசாகரின் மேற்பார்வையில் சதா டெக்ஸ்டைல்ஸின் விரிவாக்கப் பணி பெரும்பாலும் முடிந்துவிட்டது. கட்டிடத்தின் உள்ளமைப்பு வேலைகளும் மின் இணைப்பு கொடுக்கும் வேலைகளும் வேகமாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதுவும் இன்னும் ஓரிரு நாட்களில் முடிந்துவிடும் நிலைதான். எல்லாம் முடிந்து வண்ணப்பூச்சும் முடிந்துவிட்டால் ஒரு நல்ல நாளில் சதா டெக்ஸ்டைல்ஸின் புதிய பகுதியின் திறப்பு விழாவை வைத்துக் கொள்ளலாம் என பெரியவர்கள் இருவரும் சேர்ந்து முடிவெடுத்திருந்தனர். அத்தோடு கடையின் முழு மேலாண்மையும் வித்யாசாகரிடமும் கணக்கு வழக்குகள் தணிக்கை மேற்பார்வையை ரகுநந்தனிடமும் ஒப்படைத்துவிட்டு இனி நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம் என்ற முடிவிற்கு அருணாச்சலமும் சதாசிவமும் வந்துவிட்டனர். கடையின் விற்பனையிலும் வாடிக்கையாளர்களை கவர்வதிலும் நிறைய புதிய வழிமுறைகளை வித்யாசாகர் யோசித்து செயல்படுத்தியதால் விற்பனை போன காலாண்டை விட இந்த காலாண்டில் கணிசமாக உயர வரி விதிப்பு போக சதா டெக்ஸ்டைல்ஸின் அந்த காலாண்டுக்கான நிகர லாபம் அதிகரித்திருந்தது. எனவே புதிய கட்டிடம் திறப்பு விழாவின் போது ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு கொடுப்பதை பற்றி தனது தாத்தாக்களிடம் ஆலோசித்த வித்யாசாகர் இதனால் பெரிய அளவில் செலவு வருமா வராதா என்பதை குறித்து மனைவியிடம் கேட்டு தெளிவு பெற்றுக்கொண்டான். நம்ம சம்சாரம் படிச்ச பொண்ணா இருக்கிறதுல கூட ஒரு வகையில நல்லதுதான் போல என்று கேலி போல சொன்னாலும் மனைவியின் படிப்புக்கு இடையூறு வராத வண்ணம் பார்த்துக் கொள்வதில் அவன் இதுவரை தவறவில்லை. அதிலும் அமிர்தா 2 குரூப்புகளையும் ஒரே நேரத்தில் எழுதப் போகிறேன் என சொன்னதும் ரகுநந்தன் அவளை அலுவலகம் வராமல் வீட்டிலேயே இருந்து முழு நேரமும் தேர்வுக்காக தயாராக சொல்லிவிட்டார். அமிர்தவர்ஷினி அதை மறுத்தாள்.
இன்னும் உன் கையில 3 மாசம்தான் இருக்கு. இப்பவே நிறைய கொஸ்டின் பேப்பர்ஸ நீ ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும் அம்மு. நம்ம ஆபீஸ்ல ஆடிட்டர் அமிர்தவர்ஷினிக்காக ஒரு நாற்காலி எப்பவும் காத்துக்கிட்டு இருக்கும். அதனால இப்போ நீ படிச்சா மட்டும் போதும்டா. பிடிவாதமாக ரகுநந்தன் கூறிவிட அதன் பின்னர் அமிர்தாவும் முழு நேரமும் படிப்பில் முழுகிப் போனாள். அவளுக்கு இருக்கவே இருக்கிறது தோட்டம். அங்கே சென்று மேஜையை போட்டு உட்கார்ந்து விட்டாள். மதிய உணவுக்கும் மாலையில் முகம் கழுவி விளக்கேற்றுவதற்கும் தான் அவள் வீட்டிற்குள் வருவாள். இப்படி படிப்பிலேயே அவள் முழுகிவிட்டது கூட ஜானகிக்கு ஒரு வகையில் நிம்மதியாகத்தான் முடிந்தது. அவளை அடிக்கடி வீட்டில் காணும்பொழுது தேவையற்ற வார்த்தைகளை கொட்டி தானும் காயப்பட்டு மகனது மனைவியையும் காயப்படுத்துகிறோம். எனவே அவள் அவளது வேலையை தனது கண்ணுக்கு மறைவாக அமர்ந்து செய்தால் இருவரும் சந்திக்க வேண்டிய அவசியம் ஏற்படாது அல்லவா? ஏற்கனவே உடல் நலமில்லாது போன நேரம் உண்டான மனக்கசப்பிற்கு பின்னர் அமிர்தா மாமியாரிடம் முகம் கொடுத்து பேசுவதில்லை. அதற்கு காரணம் தான் திட்டியது அவளது மனதை வருத்திவிட்டது போல என ஜானகி எண்ணிக்கொண்டார். ஆனால் உண்மை காரணமோ கடந்த காலத்தில் தன் தாய் செய்த தவறால் தேவையின்றி அனைவரிடமும் பேச்சு வாங்கிய ஜானகியின் முகத்தில் விழிக்க அமிர்தாவுக்கு சங்கடமாக இருந்தது என்பதே. முடிந்த அளவுக்கு இருவரும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் சந்தித்ததை தவிர்த்தனர். நாட்கள் நகர கடை விரிவாக்கப் பணிகள் முடிவடைந்து திறப்பு விழாவுக்கான நாளும் வந்தது. அன்றைய தினம் இரு குடும்ப உறுப்பினர்களும் அசத்தலாக தயாராகி டெக்ஸ்டைல்ஸுக்கு செல்ல கிளம்பிய பொழுது ஆனந்த அதிர்ச்சியாக ஜெயலட்சுமியுடன் வந்து நின்றான் ஹரிஹரன். வந்தவுடனே வித்யாசாகரை கட்டிக்கொண்டவன், என் ஃப்ரெண்டு அவன் லைஃப்ல முக்கியமான ஒரு விஷயத்த செஞ்சு முடிச்சிருக்கான், அதுக்கு நான் வரலன்னா நல்லா இருக்குமா என்றவன் தனது வங்கி பணியில் செங்கோட்டை கிளைக்கு மாறுதல் கிடைத்துவிட்டது என்ற செய்தியையும் வெளியிட வித்யாசாகருக்கு மிகவும் சந்தோஷம். அமிர்தாவுக்கும் தான். அவளது ஹரி அண்ணாவுடன் அரட்டை அடிக்க இனி வித்யாசாகர் வீடியோ கால் பேசும் நேரத்திற்காக காத்திருக்க வேண்டியதில்லை. இனி தான், சமுத்ரா, வித்யாசாகர் என அனைவரும் நினைத்த நேரத்தில் ஹரிஹரனுடன் ஒன்று கூடி முன்போல பேசிக்கொள்ளலாம் என எண்ணி குதூகலித்தாள். தன் அருகில் நின்றிருந்த சமுத்ராவின் வதனம் ஹரிஹரனைக் கண்டதும் மகிழ்ச்சியும் நாணமும் கலந்து விகசித்ததைக் கண்டு யோசனையுடன் அவளை கவனிக்க ஆரம்பித்தாள். காரில் வித்யாசாகர் அருகில் அமர்ந்திருந்த ஹரிஹரனை அவள் வைத்த கண் வாங்காது பார்ப்பது, அவன் திரும்பி அமிர்தாவிடம் உரையாடும் பொழுது வெளியே வேடிக்கை பார்ப்பது என சமுத்ரா ஆடிய கண்ணாம்பூச்சியை ஹரிஹரன் கவனித்தானோ இல்லையோ, அமிர்தா கவனித்து விட்டாள். அவளது முகத்தில் அண்ணனை காணும் பொழுது உண்டாகும் உணர்வும் இதழ்களில் மின்னும் சிரிப்பும் அமிர்தாவுக்கு ஒன்றும் ஒன்றும் இரண்டு என்ற ரீதியில் விஷயத்தை புரிய வைத்துவிட்டது. இரு குடும்பத்தினரும் டெக்ஸ்டைல்ஸ் கட்டிடத்தின் முன்னே வந்து இறங்க ஹரிஹரனும் வித்யாசாகரும் காரை தரிப்பிடத்தில் நிறுத்திவிட்டு வரவும் உன்னிகிருஷ்ணனும் விஜயலட்சுமியும் அவர்களின் காரில் வந்து இறங்கினார்கள்.
மாமியார் ஏதேனும் முணுமுணுக்கிறாரா என அமிர்தாவின் விழிகள் ஜானகியின் முகத்தை ஆராய அதில் எந்த உணர்ச்சியும் இல்லை. உன்னிகிருஷ்ணனிடம் மட்டும் பெயருக்கு நலம் விசாரித்த ஜானகியின் பார்வை கூட விஜயலட்சுமியின் புறம் திரும்பவில்லை. அதைக் கண்டு அமிர்தாவின் முகம் வாடவும் அருணாச்சலமும் திரிபுரசுந்தரியும் பேத்தியின் கரத்தை பற்றி தட்டி கொடுத்தனர். எல்லா காயத்தையும் காலந்தான் குணமாக்கும் அம்மு. புன்முறுவல் பூத்தவள் மனதிற்குள்ளே எல்லாம் சீக்கிரமாய் சரியாகிவிடும் என தனக்குத்தானே நம்பிக்கை கொடுத்து கொண்டாள். அதன் பின்னர் சதாசிவமும் அருணாச்சலமும் நல்ல நேரத்தில் ரிப்பனை வெட்டி புதிய தளத்தை திறந்து வைத்தனர். அனைவருக்கும் இனிப்பு விநியோகிக்கப்பட அன்று வரும் வாடிக்கையாளர்களுக்கும் இனிப்பு பெட்டி அவர்கள் வாங்கும் ஆடைகளுடன் பரிசாக அளிக்கப்பட்டது. வித்யாசாகர் முன்பே யோசித்தபடி ஊழியர்கள் அனைவருக்கும் ஊதிய உயர்வை அறிவித்தான். சுற்றி நின்ற ஊழியர்களின் விழிகளில் சந்தோஷம் மின்னியது. இவ்வாறான இனிய சூழல் நிலவும் போதுதான் அந்த சம்பவமும் நடந்தது. அங்கு வந்திருந்த வாடிக்கையாளர்களில் ஒரு குடும்பத்துடன் வந்திருந்த முதிய பெண்மணி ஒருவர் ஜானகியைக் கண்டதும் வேகமாக அவர் அருகில் வந்து, நீ ஞானதேசிகன் மகள் ஜானகிதானே என்று தனது பார்வையை கூர்த்தீட்டிக் கொண்டு கேட்க, ஜானகி சிரித்த முகத்துடன் ஆம் என்று தலையாட்டினாள். உடனே பழைய சம்பவங்களை பேச ஆரம்பித்தவர் தான் இப்பொழுது மகன் குடும்பத்துடன் வல்லத்திற்கு இடம்பெயர்ந்து விட்டதாக சொல்லிவிட்டு அங்கே உன்னிகிருஷ்ணனுடன் நின்றிருந்த விஜயலட்சுமியை பார்த்துவிடவும், அது நம்ம விஜயா என்று கேட்டவர் மீண்டும் பழைய விஷயங்களை பேசி வம்பளக்க ஆரம்பித்தார். விஜய் எப்ப அருணாச்சலம் குடும்பத்தோடு சேர்த்துக்கிட்டாரு? இதுக்கு நீ எப்படி சம்மதிச்ச ஜானகி? அப்போ எல்லாரும் சொன்ன மாதிரி அவ காதலுக்கு நீதான் உதவியா இருந்தியா? ஜானகிக்கு என்ன பதில் சொல்வது என்று புரியவில்லை. கூடவே இன்று வரை விஜயலட்சுமி செய்த காரியத்தினால் தான் தலைகுனிந்து நிற்க வேண்டியதாக உள்ளதே என்று குமுறியவருக்கு உதவியாக வந்து நின்றாள் அமிர்தவர்ஷினி. இதை அவரே எதிர்பார்க்கவில்லை. பாட்டிமா, நீங்க சொல்ற அதே விஜயோட பொண்ணுதானா? எது சொல்றதா இருந்தாலும் அதோ நிக்கிறாங்களே அவங்கள கேளுங்க. ஏன்னா தப்பு பண்ணவங்க அவங்கதான். அதை விட்டுட்டு ஏன் சம்பந்தமே இல்லாம என் ஜானு ஆண்டிய கேள்வி கேட்டு டார்ச்சர் பண்றீங்க? சற்று சத்தமாகவே சொல்லவும் சங்கடத்துடன் அந்த பெண்மணியை அழைத்து கொண்டு அவரது குடும்பத்தினர் வெளியேறிவிட அங்கே நிசப்தம் நிலவியது. விஜயலட்சுமி மகளின் பேச்சில் அதிர்ந்து முகம் கருத்து நின்றார். தான் செய்த தவறுக்கு அவர் இன்று வரை வருந்தாத நாளில்லை. ஆனால் சொந்த மகளே அவரை கை காட்டி குற்றவாளியாக்கியதுதான் விஜயலட்சுமியை வதைத்து விட்டது. அவர் நிற்க முடியாது தடுமாற உன்னிகிருஷ்ணன் மனைவியை ஆறுதலாக தாங்கிக் கொண்டார்.
ஆனால் அதற்கு மாறாக ஜானகி தனது மருமகள் செய்த உதவியை நம்ப இயலாதவராக அதிர்ந்து போய் விழித்தார். தான் யாரை வெறுத்தோமோ, யாருடைய கையால் உணவு உண்பதை அருவருப்பென மொழிந்தோமோ, அவள்தான் தனக்கு இன்று நேரவிருந்த பெரிய அவமானத்தை தடுத்தது என்ற ஒரு விஷயம் மட்டும் போதுமே அவர் தலைகுனிவதற்கு. வித்யாசாகர் ஒரே நேரத்தில் அன்னைக்கும் மாமியாருக்கும் நடந்த அதிர்ச்சியை கவனித்தவன் ஊழியர்கள் வசம் டெக்ஸ்டைல்ஸின் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு வீட்டுக்கு செல்லலாம் என்று சொல்லி இரு குடும்பத்தினரையும் காரில் அமருமாறு கூறினான். ஹரிஹரனிடமும் மாமனாரிடமும் குடும்பத்தினரை அழைத்து செல்லும்படி சொன்னவன் தானும் தனது காரை தரிப்பிடத்திலிருந்து எடுத்தான். அமிர்தாவை தன்னுடன் அழைத்து கொண்டவன் அவள் காரில் அமரவும் காரை கிளப்பினான். அந்த சிறிய நகரின் வீதியில் கார் மிதமான வேகத்தில் பயணிக்க மனைவியை ஓரக்கண்ணால் அளவிட்டுக் கொண்டு காரின் பக்கவாட்டு கண்ணாடியில் இன்னொரு கண்ணை பதித்தபடியே காரை செலுத்தினான். எதுக்கு அந்த ஓல்ட் லேடி கிட்ட அத்தைய காட்டி இவ்ளோ ரூடா பேசுன? அவங்க தப்பு பண்ணாங்கன்னு உன்னால எப்படி ப்ளேம் பண்ண முடிஞ்சது? She's your mom Ammu. அவனது கடைசி வார்த்தையை கவனித்தவள், Yeah, she is my mom, so what? என்னோட அம்மாங்கிறதுக்காக அவங்க பண்ண தப்பை என்னால சரின்னு சொல்ல முடியாது சாகர். அவங்களோட லவ்வுக்காக எல்லாரையும் உதறி தள்ளிட்டு போனப்பவே முழு சுயநலவாதியா ஆயிட்டாங்க. அவங்களால என்னோட தாத்தா எவ்ளோ அசிங்கப்பட்டிருப்பாருன்னு யோசிங்க. இப்பவே அந்த ஓல்ட் லேடி இவ்ளோ ஞாபகம் வச்சு கேக்குறாங்கன்னா அப்போ பிரச்சனை நடந்த சமயத்துல எல்லாருமா சேர்ந்து ஜானு ஆண்டியை எவ்ளோ அசிங்கப்படுத்திருப்பாங்க. என் தாத்தா ஊர் முகத்துல முழிக்க முடியாம எவ்ளோ கஷ்டப்பட்டிருப்பாருன்னு யோசிங்க என்று அவளும் சத்தத்தை உயர்த்தினாள். அத்தை பண்ணது எல்லாமே மாமா மேல உள்ள லவ்வுக்காக தான். Why don't you try to understand? சும்மா காதல் காதல்னு சொல்லாதீங்க சாகர். பெத்தவங்க வேண்டாம், கூட பிறந்தவங்க வேண்டாம், க்ளோஸ் ஃப்ரெண்டு கூட வேண்டான்னு சொல்லிட்டு போற அளவுக்கு அப்படி எந்த விதத்துல அந்த காதல் வசதியா போயிடுச்சு? அதை விடுங்க. பெத்தவங்கள வயிறேறிய வச்சுட்டு இவங்க மட்டும் எப்படி சந்தோஷமா இருக்க முடியும்? இதுக்கு பேரு காதல் இல்ல, கடைஞ்செடுத்த சுயநலம். முடிவாக உரைத்தவள் அதற்கு மேல் பேச விருப்பமின்றி முகத்தை திருப்பி கண்ணாடி வழியே வெளியே வேடிக்கை பார்க்க ஆரம்பித்தாள். வித்யாசாகர் கிட்டத்தட்ட ஊருக்கு வெளியே வந்துவிட்டவன் புல்வெளியும் மரச்செடி கொடியுமாக இருந்த இடத்தின் ஓரமாக காரை நிறுத்தினான். இறங்கு என்று கட்டளையிட்டவன் அவள் கீழே இறங்கியதும் கார் கதவை சாற்றிவிட்டு அதன் மீது சாய்ந்து கொண்டான். அமிர்தாவும் அவன் அருகே சாய்ந்து நின்றவள், எதுக்கு இப்போ என்னை இங்க கூட்டிட்டு வந்தீங்க என்று எந்திரம் போல கேட்கவும் அவளை தன்னை நோக்கி திருப்பினான். இந்த உலகத்துல யார் வேணாலும் உன் பேரண்ட்ஸ தப்பா பேசலாம், ஆனா நீ பேசக்கூடாது அம்மு. அவங்கள பத்தி யோசிச்சு பாரு. அவங்களுக்குன்னு இருக்கிற ஒரே ஒரு வாரிசுனா நீ மட்டும்தான். உனக்கு அவங்க மேல உள்ள வருத்தம் நியாயமானதுதான். ஆனா நீயே சொல்ல, மனுஷங்க எப்பவும் ஒரே மாதிரியா இருப்பாங்க?
வயசு ஏற ஏற மனுஷங்களோட குணாதிசயமும் மாறும் அம்மு. 10 வருஷத்துக்கு முன்னாடி நல்லதா தெரிஞ்ச ஒரு விஷயம் இப்ப தப்பா தெரியலாம். அதே நேரம் இப்ப சரியா தெரியற விஷயம் இன்னும் 10 வருஷம் கழிச்சு தப்பா தோணலாம். இங்க வந்த விஷயம் என்னவோ மாறாம அப்படியே தான் இருக்கும். ஆனா அதை நம்ம பாக்குற கோணம் தான் சரினும் தப்புனும் காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறும். சோ அப்போ காதல் பெருசா தெரிஞ்சதுல குடும்பமும் ஃப்ரெண்ட்ஷிப்பும் அவ்ளோ முக்கியம் இல்லைன்னு அத்தையும் மாமாவும் நினைச்சிருக்கலாம். ஆனா தாத்தாவோட பாசத்துக்கு அவங்க ஏங்குனதே அவங்க மனசால மாறிட்டாங்கங்கிறதுக்கு சாட்சி அம்மு. பழைய விஷயத்த சொல்லி அந்த பாட்டி என் அம்மாவோட மனச நோகடிச்சது எவ்ளோ பெரிய தப்போ, அதே மாதிரி நீ உன் அம்மாவ கை நீட்டி தப்பு பண்ணவங்கன்னு சொன்னதும் பெரிய மிஸ்டேக் தான். அவங்க பாவம் அம்மு, இனிமே இப்படி பண்ணாத. பெரிய சொற்பொழிவை ஆற்றி முடித்தவன் மனைவியிடம் வேண்டுகோள் வைக்க அவளும் தான் கை நீட்டிய தருணத்தில் தாயின் கண்ணில் மின்னிய கண்ணீரை எண்ணி அச்சமயம் மனம் வருந்தினாள். வித்யாசாகரின் அறிவுரையை முழுவதும் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றாலும் தான் கோபத்தில் அவ்வாறு செய்தது தவறு என்று மட்டும் அவளுக்கு புரிந்தது. அத்தோடு ஒவ்வொரு முறையும் தன்னை காணும் போதெல்லாம் வெறுப்பாய் நோக்கும் ஜானகியை நினைத்து இன்னும் வருந்தினாள் அவள். மனக்கலக்கம் தீர அவன் தோளில் சாய்வதே தீர்வு என்று தோன்றவும் அவனை அணைத்துக் கொண்டாள் அமிர்தா. யாரு சரி யாரு தப்புன்னு இனிமே நான் யோசிக்க போறதே இல்ல சாகர். ஆனா ஒவ்வொரு தடவையும் ஜானு ஆண்டி என் பேரண்ட்ஸையும் என்னையும் பாக்குற பார்வையில விரக்தியும் விலகலும் தான் இருக்கு. அது என்னைக்குமே மாறாது போல. சொல்லும் போதே அவளது குரல் கம்மியது. வித்யாசாகர் அவளது சிகையில் தாடையை பிடித்தபடியே, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மனுஷங்க மனசு மாறிக்கிட்டே இருக்கும். அம்மாவோட மனசும் ஒரு நாள் மாறும். அப்போ அவங்க உன்னை பாக்குற பார்வையில அன்பு மட்டும்தான் இருக்கும் அம்மு. அந்த நாள் சீக்கிரமே வரப்போகுதுன்னு என் உள் மனசு சொல்லுது. சோ நீ வேற எதையும் பத்தி யோசிக்காம எக்ஸாமுக்கு ரெடியாகு என்று மென்மையான குரலில் ஆறுதலாக உரைக்க அமிர்தா உம் கொட்டினாள். மனித மனங்களில் உண்டாகும் காயங்கள் கொடுக்கும் வலியானது அவ்வளவு எளிதில் ஆறுவதில்லை. இந்த மனக்காயங்களுக்கு கடவுள் உருவாக்கிய மருந்துதான் காலம். அது மட்டுமே மனிதனின் காயங்களை படிப்படியாக குறைக்க வல்லது. ஜானகி மற்றும் விஜயலட்சுமி இருவருக்கும் காலம் என்ற மருந்து காயத்தை எந்த அளவுக்கு ஆற்றப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம்.